வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்ட கணபதிகளை ஒரே மந்திரத்தில் வழிபடக்கூடிய சித்தர்கள் அருளிய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அஷ்ட கணபதிகள்லாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதி கணபதி, நடன கணபதி, பால கணபதி, உக்கிர கணபதி, உச்சிஷ்ட கணபதி, மகா கணபதி, மூல கணபதி, சக்தி கணபதி. இவங்களைத்தான் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்ட கணபதிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஷ்ட கணபதிகள் அப்படின்னா எட்டு திசையிலும் காவல் காக்கக்கூடிய நபர், ராஜாக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அஷ்ட கணபதிகளை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எது போல நன்மைகள் அப்படின்னு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் வந்து விட்டு விலகி போயிடும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நோய்கள் வந்திருக்கும். தொழு நோயாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா உயிரை குடிக்கக்கூடிய நோய்கள்லாம் வந்து இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு விலகிரும். அதுபோல் வந்து உடலில் வேற எந்த நோய்களும் வந்து வராது. அதே போல் வந்து வேற எதுவும் செய்வன பாதிப்பாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ஏவல் பாதிப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் வந்து விட்டு விலகி போயிடும். அதே போல் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்வஜன வசியமும் வந்து ஏற்படும். சர்வஜன வசியம் அப்படின்னா, சர்வஜனம் அப்படின்னா அனைத்து மக்களுமே சரி, தெய்வ வசியமும் வந்து ஏற்படும். ஏன்னா விநாயகர் வசியம் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா தெய்வீக வசியம், வேற தெய்வத்தை அழைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை தே வேற தெய்வத்தை வந்து உபாசனை பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உடனடியாக வந்து வசியமாகும். இதற்குன்னு மட்டும் இல்லை, எல்லா ஏன்னா ஒரு எந்த ஒரு தெய்வ வசியத்திற்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் உபாசனை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காரிய தடைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடைச்சு அந்த தெய்வத்தை வந்து வசியப்படுத்துறதுக்காக வந்து முதல்ல வந்து விநாயகர் உபாசனை பண்ணின பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற உபாசனைகள்லாம் வந்து பொதுவாக வந்து பண்ணுவாங்க. இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா வேற வழிகள்லையும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா உடற்கட்டாகவும் வந்து பயன்படுத்தலாம். இப்போ உங்களோட தேவைக்கு வந்து பிரயோகம் வந்து படுத்துறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து ஓம் கிளி அங்க் உங்க் இந்த மந்திரத்தை வந்து இருநூத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வலது கையில வந்து விபூதி வந்து வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில வந்து விளக்கு ஒளி ஒன்று விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா சாதாரண தீபமாக கூட இருக்கலாம். ஏற்றி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கு ஒளியை பார்த்த மணிக்கே வந்து இந்த விபூதியை வந்து கையில வச்சுக்கிட்டு ஒரு இருநூத்தி எட்டு முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க.
உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து தேவை அப்படின்னா தினந்தோறும் வந்து உச்சரிக்கலாம். தினந்தோறும் வந்து உச்சரிக்க உச்சரிக்க இதோட சக்தி வந்து ரொம்ப வந்து அதிகமாகிட்டு வரும். இல்லை எனக்கு ஒரு முறை வந்து போதும் அப்படின்றால ஒரு முறை வந்து பிரயோகம் வந்து படுத்தி வச்சுக்கிட்டு அந்த விபூதியை எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து வந்து பூசிக்கலாம். இதே போல் வந்து உடற்கட்டாக வந்து எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வலது கையில் வந்து விபூதி வந்து எடுத்துக்கிட்டு ஓம் கிளீம் அங்க் உங்க் அஷ்டதிக்கு காத்து ரட்சிக்க சிவாய நம இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருநூத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி எட்டு முறை வந்து சொல்லிட்டு உங்களை சுற்றி வந்து விபூதியை வந்து தூவிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கட்டை வந்து எவராலையும் வந்து உடைக்க இயலாது. இதை வந்து குரு வழியில வந்து சொல்லப்பட்டது. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா குரு வழியில வந்து சொல்லப்பட்டது. இந்த மந்திரத்தை வந்து இரண்டு வகையாக வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத வந்து. அதே போல வந்து அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த உடற்கட்டு வந்து கலைஞ்சிரும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்கீங்க, உங்களை சுத்தி வந்து விபூதி வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த உடற்கட்டு வந்து விட்டு விலகி போயிடும். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு நாலு நபர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயன்படலை அப்படின்னாலும் இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பயன்படும். நன்றி, வணக்கம்.